எபேசியருக்கு எழுதின நிருபம் அதனுடைய 5வது அதிகாரம் அதனுடைய 17 முதல் 21 வரையுள்ள வசனங்களை வாசிப்போம். எபேசியர் 5வது அதிகாரம் 17 முதல் 21 வரை. ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். துன்மார்க்கத்திற்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினால் நிறைந்து சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக்கொண்டு உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றிற்காகவும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரித்து தெய்வ பயத்தோடே ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். 20வது வசனம் நாம் எல்லோரும் சேர்ந்து எல்லாம் சத்தத்தை உயர்த்தி வாசிப்போம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றிற்காகவும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரித்து உட்காருவோம். ஹல்லேலூயா. இன்றைய தினம் நாம் மிகுந்த ஆனந்தத்தை வெளிப்படுத்துகிற விதமாக, சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிற விதமாக, நாம் தேவன் மேல் வைத்திருக்கிற பற்றுதலை, விசுவாசத்தை வெளிப்படுத்துகிற விதமாக அவருக்கு நன்றி செலுத்தினோம், துதித்தோம், ஆராதித்தோம், மகிமைப்படுத்தினோம். கர்த்தர் இவ்வளவாக எங்களை கண்மணியை போல நடத்தினார், இவ்வளவா எங்களை கிருபையா எங்களை தாங்கினார், பராமரித்தார், தீங்கிலிருந்து எங்களை விலக்கி காத்தார் என்றெல்லாம் சொல்லி நாம் எல்லோரும் அவருடைய நாமத்தை துதித்தோம். பாருங்கள், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிதாவாகிய தேவனை நாம் ஸ்துதிக்க நமக்கு கிருபை தந்திருக்கிறார். கரங்களை உயர்த்தி வண்ணமாய் கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். எப்பொழுது நாம் துதிக்க வேண்டுமாம்? எப்பொழுதும் நாம் துதிக்க வேண்டாம். வேதனையில் இருக்கிறீர்களா? நீங்கள் துதியுங்கள். பிரயாசத்தில் இருக்கிறீர்களா? நீங்கள் துதியுங்கள். உபத்திரவத்தில் இருக்கிறீர்களா? நீங்கள் துதியுங்கள். நோய்வாய்ப்பட்டு இருக்கிறீர்களா? நீங்கள் துதியுங்கள். நீங்கள் ஒருவேளை இது கேட்கும் பொழுது இது சற்று வித்தியாசமாக தோன்றலாம், விசித்திரமாக தோன்றலாம். ஆனால் ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன் பிரியமானவர்களே, நீங்கள் நோயில் இருக்கும் பொழுது எதுக்காக நாம் துதிக்க வேண்டும்? தேவனே, என்னுடைய ஜீவனை நிலைநிறுத்தி இருக்கிறீரே, அதற்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லுவாங்க. எத்தனை பேர் அதற்கு ஸ்தோத்திரம் சொல்லுவீங்க பிரியமானவர்களே? நோய்கள் வரும், பிணிகள் வரும், பலவீனங்கள் வரும், சுகவீனங்கள் வரும். ஆனால் அது மத்தியிலும் நமக்கு ஆயுசை தந்திருக்கிறார். அதற்காய் கரங்களை உயர்த்தி வண்ணமாய் தேவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். இரண்டாவதாக எதற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும்? நமக்கு சிகிச்சை செய்யக்கூடிய அந்த நல்ல வாய்ப்பை தந்திருக்கிறார், நல்ல மருந்துகளை தந்திருக்கிறார், நல்ல மருத்துவத்தை தந்திருக்கிறார், நம்மை பராமரிக்கக்கூடிய நல்ல சிநேகிதர்களை, குடும்பத்தில் இருக்கிற உற்றார்களை, உறவினர்களை, நம்முடைய வாழ்க்கை துணையை தந்திருக்கிறார். அதற்காக நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஒருவேளை நீங்கள் ஆக்சிடென்டில் ஆயிருக்கலாம், வண்டி ஆக்சிடென்ட் ஆயிருக்கலாம். என்னுடைய அருமையான ஒரு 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 கசின் சிஸ்டரும் கசின் பிரதரும் அவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து அவர்கள் மஸ்கட்டுக்கு போனார்கள். வண்டி இடித்து மிகவும் நொறுங்கி போனது. அதற்கு கர்த்தரை நான் சோத்தரித்தேன். ஏன் சோத்தரித்தேன் தெரியுமா? அவர்களை ஜீவனோடு கர்த்தர் காத்தார். அந்த ஏர் பேக்கெல்லாம் வந்து அவர்களை அடித்தது. சற்று காயம் அவர்கள் இருந்தது. வண்டியெல்லாம் நொறுங்கி போன. ஆனால் வண்டி ரிப்பேர் செய்யக்கூடிய இன்சூரன்ஸ் இருக்கிறது. அவர்களுக்கு வேண்டிய போதுமான சிகிச்சை செய்யக்கூடிய கிளினிக் ஹாஸ்பிட்டல் கிடைத்தது. அவர்களுடைய ஆயுசை கர்த்தர் காத்தார். அதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரித்தேன். ஹல்லேலூயா. நீங்கள் ஒருவேளை வேலை இல்லாமல் இருக்கும் என்று சொல்லி நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். நீங்கள் சந்தோஷத்தோடு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செய்யுங்கள் பிரியமானவர்களே. ஏனென்று சொன்னால் கர்த்தருடைய கரங்களில் சாவி இருக்கிறது. எல்லா நன்மைக்கான கதவுகளை திறக்கும்படியான சாவி அவருடைய கரங்களில் இருக்கிறது. கரங்களை உயர்த்தி வண்ணமாய், தேவனே எங்களுடைய வாழ்க்கையில் நன்மைக்கான கதவுகளை நீர் திறந்து தரப்போகிற, அதற்காக நன்றி என்று சொல்லுங்கள். எங்களுடைய சுகவீனங்களை நீர் மாற்றி தரப்போகிற நன்றி என்று சொல்லுங்கள். எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சமாதான குறைவை நீர் மாற்றி தரப்போகிற, அதற்காக நன்றி என்று சொல்லுங்கள். எங்களுடைய சுகவீனத்தை பலவீனத்தை உம்முடைய ஆணித்தழும்பில் கரங்களால் எங்களை தொட்டு நீர் சுகப்படுத்தி இருக்கிற, அதற்காக நன்றி என்று சொல்லுங்கள் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் அதிகமாய் கர்த்தரை உயர்த்துகிறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துகிறோமோ, சத்ருவானவன் ஓடோடி போவான் பிரியமானவர்களே. நம்மை நொறுக்கும்படியாக, நம்மை தகர்க்கும்படியாக, நம்மை முற்றிலுமாய் இல்லாத ஆக்கும்படியாக சத்ருவானவன் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்தாலும் கர்த்தரை நாம் துதிக்கிற அந்த க்ஷணத்தில் அவன் ஏழு வழியாக ஓடி போவான் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. நீங்கள் சந்தோஷத்தோடு கூட, விசுவாசத்தோடு கூட, நம்பிக்கையோடு கூட, எதிர்பார்ப்போடு கூட கர்த்தருடைய முகத்தை நானும் நீங்களும் நோக்கி பார்க்கும் பொழுது அவர் ஒரு நாள் நம்மை வெட்கப்படுத்த மாட்டார். ஹல்லேலூயா. என்னையும் உங்களையும் நேசிக்கிற தேவன் அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். என்னையும் உங்களையும் நேசிக்கிற தேவன் வாக்குத்தத்தம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். என்ன வாக்குத்தத்தம் பண்ணினார் பிரியமானவர்கள்? இந்த வருடத்தின் வாக்குத்தத்தம் யாருக்காவது நினைவு இருக்கிறதா? எசேக்கியேலின் புஸ்தகம் 34வது அதிகாரம் 26வது வசனம். ஆசீர்வாதமான மழை பெய்யும். ஹல்லேலூயா. அநேகர் அந்த மழையை நீங்கள் பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். அநேகர் அந்த மழைக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்கள். நானும் நீங்களும் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஆசீர்வாதமான மழை நம்முடைய வாழ்க்கையில் பெய்யும் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. அதில் ஒரு சந்தேகமும் இல்லை. ஏனென்று சொன்னால் அவர் வாக்குத்தத்தம் பண்ணினவர் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் வாக்கு மாற மனிதன் அல்ல பிரியமானவர்களே. அவர் பொய்யுரைய மனிதன் அல்ல. என்னையும் உங்களையும் நேசித்த தேவன், என்னையும் உங்களையும் நேசித்து வழி நடத்துகிற தேவன், எனக்காக உங்களுக்காக அவருடைய அந்த கடைசி துளி ரத்தத்தை கூட சிந்தி தந்த தேவன், அவர் சகலத்தையும் தராமல் இருப்பாரா பிரியமானவர்களே? என்னையும் உங்களையும் நேசிக்கிறபடியினால் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற சகலத்தையும் அவர் மாற்றி அவர் நன்மைக்காய் அதை மறுரூபப்படுத்துவார். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி தேவனே உமக்கு நன்றி என்று சொல்லுங்கள். அநேக இடங்களில் நாம் தவறி இருக்கிறோம். கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இன்றிலிருந்து சொல்லுங்கள், நான் எப்பொழுதும் உமக்கு நன்றி செலுத்துவேன் ஆண்டவர். எல்லோரும் சொல்லுங்கள், கரங்களை உயர்த்தியவனுமாய், எப்பொழுது நான் உமக்கு நன்றி செலுத்துவேன் ஆண்டவரே, எப்பொழுது நான் நன்றி செலுத்த, எதற்காக நாம் நன்றி செலுத்த வேண்டும்? அதற்கு அடுத்ததை வாசித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றிற்காகவும், குறைவாக இருக்கிறது என்று தோன்றுகிறதா? நன்றி செலுத்துங்க. அட்லீஸ்ட் குறைஞ்சதாவது இருக்குது உங்க கையில், ஏதாவது ஒன்று இருக்குது உங்க கையில், அதுக்காக நன்றி செலுத்துங்க. ஒன்றுமில்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களோடு கூட உறுதுணையாய் கர்த்தர் இருக்கிறார். நானும் நீங்களும் ஒரு நாள் நீங்கள் தனிமையில் இருக்க அவர் விடவே மாட்டேன் என்கிறார். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. யோவான் 14:18 சொல்லுகிறது, உங்களை ஒரு நாளும் திக்கற்றவர்களாய் விடேன், நான் உங்களிடத்தில் வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். யாரும் இல்லை என்றாலும் பரவாயில்லை, ஒருவரும் உங்களை விசாரிக்க ஆதரிக்க இல்லை என்றாலும் பரவாயில்லை, என்னையும் உங்களையும் நேசிக்கிற தேவன் நமக்கு சமீபமாய் நின்று கொண்டிருக்கிறார். நம்முடைய சுவாசத்தை காட்டிலும் சமீபமாய் நின்று கொண்டிருக்கிறார். நம்முடைய கண்ணீரை துடைக்கும்படியாக கரங்களை நீட்டிய வண்ணமாய் அவர் நமக்கு சமீபத்தில் நின்று கொண்டிருக்கிறார். உங்களுடைய உள்ளத்தின் துக்கங்களை அறிந்தவராய் இருக்கிறார். உங்களுடைய உள்ளத்தின் காயங்களை அறிந்தவராய் இருக்கிறார். உங்களுடைய உள்ளத்தின் காயங்களை ஆற்ற அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வருடத்தில் நீங்கள் ஏதாவது கிடைக்க தவறி போயிருந்தால், ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது கிடைக்கும்படியாக அந்த காரியங்கள் தாமதமாய் இருந்தால், அது சீக்கிரத்தில் உங்களுக்கு கிடைக்கும் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், அது சீக்கிரத்தில் ஹல்லேலூயா. இந்த லேசான உபத்திரவம், சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் உருவாக்கப்படுகின்ற நேரம் இது. உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் உருவாக்கப்படுகின்ற நேரம் இது. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும். எல்லோரும் நெஞ்சின் மேல் கைகளை வைத்து சொல்லுங்கள், என்னுடைய பிரச்சனை அதி சீக்கிரத்தில் கர்த்தர் மாற்றி தருவார்.
இந்த லேசான உபத்திரவம் அதி
நான் நோக்கி பார்க்கிற தேவன் என்னை நேசிக்கிறவர், என்னை ஒரு நாளும் வெட்கப்படுத்த மாட்டார். எனக்கு சமீபமாய் அவர் நிற்கிறார்.
லேசான உபத்திரவம்
ஹalleluya. நம்மை நோக்கி பார்க்கிற தேவன் நமக்கு உதவி செய்யும்படியாக அவர் போதுமானவராய் இருக்கிறார்.
காண்கின்ற உலகம் தேறவில்லை, காணாத பரலோகம் நாடுகிறோம்.
ஹalleluya. அவர் நம்மோடு கூட அவர் உறவாடி கொண்டிருக்கிறார், நமக்கு சமீபமாய் நின்று கொண்டிருக்கிறார். இந்த வருடத்தில் தானே நீங்கள் அந்த அதிசயத்தை காண்பீர்கள்.
காண்கின்ற உலகம்
இந்த வருடத்தில் தானே நீங்கள் அதிசயத்தை பெற்றுக்கொள்வீர்கள், அந்த சுகத்தை பெற்றுக்கொள்வீர்கள், அந்த பரிபூர்ண விடுதலை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள்.
காணாத பரலோகம் நாடுகின்றோம். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே,
பிரியமானவர்களே, எந்த ஆசீர்வாதத்திற்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த ஆசீர்வாதம் உங்களை பின்தொடரும்படியாக கர்த்தர் உங்களுக்கு பின்பதாக அந்த நன்மையை அனுப்பி கொண்டிருக்கிறார்.
சோர்ந்து போகாதே.
ஹalleluya. நானும் நீங்களும் செய்ய வேண்டியது, தேவனே உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, நீர் ஒருவர் எங்களுக்கு போதும் ஆண்டவரே.
சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம்.
ஹalleluya. ஹalleluya. இந்த லேசான உபத்திரவம். ஹalleluya. யோபின் புஸ்தகத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் 1வது அதிகாரம் முதல் 37வது அதிகாரம் வரை அநேக இழப்புகள், எல்லாம் இழந்து விட்டான். எல்லா பிள்ளைகளும் இறந்து விட்டார்கள். அவனுடைய ஆடு மாடுகள் கழுதிகள் எல்லாம் அவன் இழந்து விட்டான். அவனுடைய மனைவி கூட அவனிடத்தில் சொல்லுகிறாள், இப்பொழுது நீ பக்தி பக்தி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, அந்த தேவனை நீ தூஷித்து உன்னோட ஜீவனை விடு என்று அவள் திட்டுகிறாள், அதட்டுகிறாள். அவனோ சரீரத்தில் மிகவும் காயமுள்ளவனாக, கொப்பளம் உள்ளவனாக அவன் சாம்பலில் உட்கார்ந்து கொண்டு ஒரு ஓட்டை எடுத்து சொரிந்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது கூட அவன் தேவனை மறுதலிக்கவில்லை. பிரியமானவர்களே, நமக்கு நன்மைகள் தருகிற தேவன் அவர் நம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். நன்மையை பெற்றவர்களாய் நாம் இருக்கும் பொழுது நாம் என்ன செய்கிறோம்? ஹalleluya. கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறோமா? கர்த்தரை உயர்த்துகிறோமா? கர்த்தருடைய நாமத்தை துதிக்கிறோமா? கர்த்தருடைய நாமத்தை பிரச்சாரம் செய்கிறோமா? கர்த்தர் நல்லவர் என்று சொல்லுகிறோமா? அவர் என்றென்றும் எனக்கு போதுமானவர் என்று சொல்லுகிறோமா? பிரியமானவர்களே, ஹalleluya. வேதனையின் மத்தியில் என்னை கைவிட்டு விட்டார், என்னை மறந்து விட்டார், ஏன் எனக்கு இந்த நிலைமை, ஏன் எனக்கு இந்த வேதனை, ஏன் எனக்கு மட்டும் இந்த நிலைமை, ஏன் இந்த நேரத்தில் எனக்கு இந்த நிலைமை என்று சொல்லி நான் புலம்பிக் கொண்டிருக்கிறோமா? அவன் புலம்பவில்லை, அவன் முறுமுறுக்கவில்லை, அவன் ஒரு நாளும் தேவனை தள்ளி சொல்லவில்லை. மாறாக என்னுடைய மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவருடைய முகத்தை நான் காண்பேன் என்று சொல்லி அவன் விசுவாச வார்த்தையை சொன்னான். கரங்களை உயர்த்தி ஒன்னமாய் சொல்லுவோமா? என்னுடைய தேவனை நான் காண்பேன், என்னுடைய மீட்பரை நான் காண்பேன், என்னை விடுதலை ஆக்குகிறவரை நான் காண்பேன், என்னை ஆசீர்வதிக்கிறவரை நான் காண்பேன், என்னை ஆசீர்வதித்து அரவணைக்கிறவரை நான் காண்பேன் என்று சொல்லுங்கள். பிரியமானவர்களே, இல்லாததை சொல்லி வேதனைப்படுவதை காட்டிலும் மேலாக இருக்கிறதை சொல்லி தேவனை துதிக்கிறவர்களாய் நாம் மாறுவோம். நம்முடைய பார்வையின் அந்த நோக்கத்தை, we have to change our perspective. நம்முடைய அந்த நோக்கத்தை மாற்ற வேண்டும் பிரியமானவர்களே. இல்லாததை குறித்தே நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.
லூக்காவின் சுவிசேஷம் 17வது அதிகாரம் அதனுடைய 11 முதல் 19 வசனங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது 10 குஷ்ட நோயாளிகள், குஷ்டரோகிகள் 10 பேரும் வந்து தேவனிடத்தில், இயேசுவினிடத்தில் வந்து சுகப்படுத்த வேண்டும் என்று சொன்ன பொழுது அவர் சொல்லுகிறார், ஆலயத்திற்கு கடந்து சென்று உங்களை காண்பியுங்கள், ஆசாரியரிடத்தில் காண்பியுங்கள் என்று சொல்லுகிறார்கள். 10 பேரும் போகிறார்கள். போகிற வழியில் அவர்கள் சுகமடைகிறார்கள். ஆனால் ஒருவன் மாத்திரம், ஒரு சமாரியன் மாத்திரம் சுகம் அடைந்ததை கண்டு திரும்பி இயேசுவினிடத்தில் வந்து அவன் அவருடைய பாதத்தருகே விழுந்து அவரை தொழுது கொள்ளுகிறான், நன்றி செலுத்துகிறான், தேவனை மகிமைப்படுத்துகிறான். இயேசுவானவர் கேட்கிறார், மற்ற 9 பேர் எங்கே? நாம் 9 பேர் கூட்டத்தில் இருக்கிறோமா, இல்லை இந்த ஒருவனாய் நன்றி செலுத்துகிற கூட்டத்தில் இருக்கிறோமா? சற்று யோசித்து பாருங்கள் பிரியமானவர்களே. நானும் நீங்களும் எப்பொழுதும் நன்றி செலுத்துகிறவர்களாக, எல்லாவற்றிலும் நன்றி செலுத்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். 1 தெசலோனியர் 5வது அதிகாரம் 18வது வசனம், நானும் நீங்களும் எல்லாவற்றிலேயும் நன்றி செலுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயர் 13வது அதிகாரம் 15வது வசனம், we have to continually give sacrifices of praise. Continually தொடர்ந்து, நிறுத்தாமல் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நானும் நீங்களும் இதனால் வரை அனுபவித்த நன்மைக்காக நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். எல்லாரும் கர்த்தருடைய சந்நிதியில் எழுந்து நிற்போம். நீங்கள் வீட்டுக்கு கடந்து சென்று இந்த வருடம் முடிவதற்கு முன்பதாக, நான் இப்போ சொல்வதை மிகவும் கவனமாய் கேட்கும்படியாக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வருடம் முடிவதற்கு முன்பதாக நீங்கள் எல்லோரும் ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்து அதை ரெண்டாக கோடாக கிழிச்சு ஒரு பக்கம் தேவன் செய்த நன்மைகள் எல்லாம் எழுதி வையுங்கள். அதற்காய் நன்றி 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 என்று செலுத்துங்கள். இன்னொரு பக்கம் நீங்கள் கேட்டது இதுவரைக்கும் கிடைக்காமல் இருந்தால் அந்த இடத்தில் கர்த்தர் எனக்கு தரப்போகிறார், அதற்கு நன்றி என்று சொல்லி குறித்து வையுங்கள். நான் சொல்லுகிறேன் பிரியமானவர்களே, அதி சீக்கிரத்தில் கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி தருவார். அவர் நம்முடைய உள்ளத்தை பார்க்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய வாஞ்சைகளை அறிகிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய விருப்பத்தை அறிகிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய மன விருப்பத்தை அறிகிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய வேண்டுதல்களையும் எல்லாவற்றையும் அவரிடத்தில் சமர்ப்பிக்கும் பொழுது அந்த மேலான சமாதானம் அவர் நமக்கு நிரப்புவார் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. Thank you Lord. எல்லோரும் வாய்களை திறந்த வண்ணமாய் சற்று நேரம் நாம் துதிப்போம், சற்று நேரம் நன்றி செலுத்துவோம். முதலாவதாக நம்முடைய ஆவி ஆத்தம சரீரத்தை ரட்சிக்கும்படியாக அவருடைய ஜீவனையை அவர் தந்தார், அதற்கு நன்றி செலுத்துவோம் பிரியமானவர்களே. இயேசுவானவருடைய பரிசுத்த ரத்தம் சிந்தி நம்மை மீட்டுக் கொண்டார், அதற்காக நன்றி செலுத்துவோம்.
எல்லாவற்றுக்கும் மேலாக அவருடைய ஜீவனுள்ள வசனத்தை நமக்கு தந்திருக்கிறார். அதற்கு நன்றி செலுத்துவோம். நம்மை பலப்படுத்தும்படியாக ஆவியானவரின் அபிஷேகத்தால் நிறைத்து நம்மை நடத்தி கொண்டிருக்க அதற்காக நன்றி செலுத்துவோம். அவருடைய பிரசன்னம் நம்மை மூடிக்கொண்டிருக்கிறது. எல்லோரும் கண்களை மூடி வண்ணமாக யாரையும் பார்க்காதீங்க. நானும் நீங்களும் தேவனோடு கூட உறவாடுகிற நேரம். தேவனே, எங்களை இதுவரையாய் நேசித்தீரே ஆண்டவரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. சபையாய் நாங்கள் ஒருங்கிணைந்து உம்முடைய சந்நிதிக்குள்ளாய் கடந்து வருகிறோம். இந்த வருடம் முழுவதுமாக எங்களை பாதுகாத்தீரே ஆண்டவரே, கண்மணி போல பாதுகாத்தீரே. அநேக தீங்கிலிருந்து எங்களை காத்தீரே ஆண்டவரே, அநேக ஆபத்துகளிலிருந்து எங்களை காத்தீரே, அநேக சத்துருக்கள் எங்களை விடுவித்தீரே ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களை ஆண்டவரே எல்லா விதமான நோய் ஆண்டவரே நோயிலிருந்து எங்களை விடுவித்தீரே ஸ்தோத்திரம். எல்லா தீங்கிலிருந்து எங்களை விடுவித்தீரே ஸ்தோத்திரம். எல்லா சத்துருவிலிருந்து தந்திரங்களிலிருந்து விடுவித்தீரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, அநேகர் இந்த உலகத்திலிருந்து எடுக்கப்பட்டார்கள் ஆண்டவரே. ஆனால் நாங்கள் ஜீவனோடு கூட உம்மை துதிக்க, ஜீவனோடு கூட உம்மை ஆராதிக்க, ஜீவனோடு கூட உம்மைக்கு நன்றி செலுத்த எங்களுக்கு கிருபை தந்தீரே. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. நாங்கள் ஜீவனோடு இருக்கும் பொழுது நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளை சொல்லி அநேகருக்கு ஆண்டவரே நீர் நல்லவர் என்று நிரூபிக்கக்கூடிய கிருபை எங்களுக்கு அதிகமாய் தாரும் ஆண்டவரே, தாரும், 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 தாரும் ஆண்டவரே. நாங்கள் அனுபவிக்கிற நன்மைகள் எல்லாம் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளக்கூடிய கிருபை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. அவரை நாங்கள் செபித்தோம், பெற்றுக்கொண்டோம். ஆனந்தம், சந்தோஷம், சமாதானம் அதோடு கூட நின்றுவிடக் கூடாதபடிக்கு ஆண்டவரே அநேகரை உம்முடைய சந்நிதிக்குள்ளாய் கொண்டு வரக்கூடிய கிருபையை எங்களுக்கு தாரும். ஆத்தும ஆதாயத்திற்கான கிருபையை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. நாங்கள் சுயநலவாதிகளாய் அல்ல ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்தை நிரப்பக்கூடிய ஆத்துமாக்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அந்த மேலான கிருபையை, பரிசுத்தாவியான நிறைவான கிருபை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே, தாரும், தாரும், தாரும் ஆண்டவரே. எங்கள் மத்தியில் ஆண்டவரே சரீர பலவீனத்தோடு கூட சுகவீனத்தோடு கூட யாராவது இருப்பார்கள் என்று சொன்னால் இந்த நேரத்தில் உம்முடைய ஆணி தழும்புள்ள கரங்களால் அவர்களை தொட்டு பரிபூர்ண சுகத்தை கட்டளையிடுவதற்காய் ஸ்தோத்திரம், பரிபூர்ண விடுதலை கட்டளையிடுவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. வேலை இல்லாதவர்களை வாழ்க்கையில் அற்புதத்தின் வழிகளை திறந்து கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, சம்பள பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, ஆண்டவரே கடன் பிரச்சனையாக யாராவது இருப்பார்கள் என்று சொன்னால் நீர் யெகோவா ஈரேவாக அவருடைய வாழ்க்கையில் நீர் இடைபடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படி நீர் செய்வதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் மாத்திரம் போதும் ஆண்டவரே, நீர் மாத்திரம் போதும். ஹல்லேலூயா. நீர் மாத்திரம் எங்களுக்கு போதும் ஆண்டவரே.
நீர் மாறாதவராய் எங்களோடு கூட இருக்கிறபடியினால் ஸ்தோத்திரம். இந்த வசனத்தில் சொல்லி இருக்கிறபடியாக ஆண்டவரே, நாங்கள் எல்லாவற்றுக்கும் எப்பொழுதும் உமக்கு நன்றி செலுத்துகிறவர்களாக, உம்மை உயர்த்துகிறவர்களாக, உம்முடைய நாமத்தை துதிக்கிறவர்களாக எங்களை மாற்றுவதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுக்கு செய்த சகல நன்மைக்காய் ஸ்தோத்திரம். எங்களையும் எங்களுக்குள்ள சகலத்தையும் உம்முடைய கரங்களாய் ஒப்புவிக்கிறோம். ஆண்டவரே, பாஸ்டர் தில்குமார் அவர்களுக்காக ஆண்டவரே, விசேஷமாக டிவேனா அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு உம்முடைய மேலான சமாதானத்தை, மேலான ஆறுதலை, மேலான உம்முடைய கிருபையை நிறைத்து அற்புதமாய் நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் தலைமை சபைக்காக ஜெபிக்கிறோம். அதில் இருக்கிற ஆண்டவரே எல்லா பாஸ்டர்ஸையும் ஆண்டவரே எல்லா சபையில் இருக்கிற அந்த உறுப்பினர்களையும் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த சபைக்காய் உழைக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, விசேஷமாக ஆண்டவரே பாஸ்டர் விஜயன் டேவிட் அவர்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அருமையான போதகர்களுக்கு தந்தீரே ஆண்டவரே, நன்றி நன்றி. எல்லோரும் கரங்களை அருமையான ஊழியருக்கு நேராக நீட்டுங்கள் பிரியமானவர்களே. அருமையான போதகருக்காய் நன்றி, நல்ல ஆவிக்குரிய தகப்பனுக்காய் நன்றி. இந்த மகளுக்கு ஆண்டவரே சரீரத்திற்கு நல்ல ஆரோக்கியத்தை பலத்தை நீர் கட்டளையிடும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. மான் கால்களை போல ஆண்டவரே பலமுள்ள கால்களை கொடுப்பதற்காய் சோத்திரம். நல்ல ஆண்டவரே உணர்வை கொடுப்பதற்காய் சோத்திரம். நல்ல உத்வேகத்தை கொடுப்பதற்காய் சோத்திரம். நல்ல ஊர்ஜத்தை கொடுப்பதற்காய் சோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அன்று விசேஷமாக வேலை ஸ்தலத்தில் இருக்கிற பளுவை எல்லாம் நீ மாற்றி போடுவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே ரூபி சிஸ்டருக்காக விசேஷமாக ஜெபிக்கிறோம். அந்த அருமையான ஆண்டவரே ஆவிக்குரிய தாய்க்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நல்ல ஆரோக்கியத்தை, பலத்தை, கிருபையை கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே ஒவ்வொரு மூப்பர்களையும் தொடுவதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் குடும்பம் குடும்பமாய் தொடுவதற்காய் ஸ்தோத்திரம். வாத்தியர்கள் வாசிக்கிற பிள்ளைகளை தொடுவதற்காய் ஸ்தோத்திரம். மீடியா டைம்ல இருக்கிற தொடுவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஜெபிக்கிற பிள்ளைகளை தொடுவதற்காய் ஸ்தோத்திரம். கேம்பில் இருக்கிற பிள்ளைகளை தொடுவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. விசேஷமாக கிட்ஸ் சர்ச்சை நடத்துகிற அருமையான குடும்பத்தினருக்காக, சகோதரிகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அவர்களை தொடும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த சபையிலிருந்து எழும்புகிற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரி பிள்ளைகளும் ஆண்டவரே ஒரு நாளும் உம்மை விசனப்படுத்துவர்களாய் அல்ல ஆண்டவரே, உம்மை உயர்த்துறவர்களாய் மாற்றும் ஆண்டவரே, உம்மை உயர்த்துறவர்களாய் மாற்றும் ஆண்டவரே. ஆண்டவரே இந்த தேசத்திற்கு கலங்கரை விளக்கங்களாக எங்களை ஒவ்வொருவரை மாற்றுவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தாழ்த்தி தாழ்த்தி ஒப்புவிக்கிறோம். இந்த சபை முழுவதுமாய் ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தின் மறைவுலாய் மறைத்துக் கொள்ளும். ஆவியானவரின் அபிஷேகத்தின் நிறைவோடு கூட எங்களை தொடர்ந்து நடத்தும் ஆண்டவரே. சகல கனமும் உமக்கே செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.